அடிக்கிற வெயிலுக்கு நொங்க வச்சு இந்த சூப்பரான ரெசிபியை செய்து சாப்பிடுங்க. சும்மா அசந்து போயிடுவீங்க. நொங்கு கூட தேங்காய் பீட்ரூட் சேர்த்து வெள்ளை சர்க்கரை சேர்க்காம ஹெல்த்தியாக இப்படி செய்து கொடுங்க. இதுக்கு செய்யறதுக்கு அடுப்பே தேவையில்லை, அடுப்பு பக்கத்து போகாமையே செஞ்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய மூடியாக அரை மூடி அளவுக்கு தேங்காய் கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு இது கூடவே சின்னதாக ஒரு பீட்ரூட்டில் பாதி அளவுக்கு ஒரு 2-3 பீஸ் 4 பீஸ் அளவுக்கு கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா முடிஞ்ச அளவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இது போல் ஒரு சன்னி வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கிறேன். இது ஃபஸ்ட்டு தேங்காய் பால் நம்ம எடுக்கணும். பீட்ரூட் சேர்க்கறதுனால நல்ல ஒரு கலர் கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு தேங்காய் பால் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிறேங்க. புழிஞ்சு எடுத்ததை திரும்பி மிக்சி ஜாரில் சேர்த்து இன்னொரு தடவை ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு நான் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சிருக்கேன். ரெண்டாவது அரைக்கும் போது ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இப்போ பாருங்கள், இதில் வந்து தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ ரெண்டாவது அரைச்சதையும் நம்ம வடிகட்டிக்கலாம். இது போல் வடிகட்டிட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிறேங்க. மூணாவது தடவை நீங்கள் தண்ணி விட்டு அரைக்கிறதா இருந்தால் அரைக்கலாம், அப்படி இல்லாட்டினா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் ஆனால் மூணாவது தடவை தண்ணி விட்டு அரைச்சிருக்கேன். அது அப்புறமேட்டு சேர்த்துக்குவேன். இப்போ 2 நொங்கு சேர்த்து மிக்சி ஜாரில் லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நொங்கு வந்து இது போல் நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம தேங்காய் பாலில் சேர்த்துக்கலாம். அரைச்சதை ஃபுல்லாக சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் வெள்ளை சக்கரை சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் சேர்க்க போகிறேன். இந்த வெயில் நேரத்துக்கு இது போல் நீங்கள் செய்து குடிக்கிறதுனால சும்மா வேறு லெவலில் இருக்கும். இதை செய்யறதுக்கு அடுப்பு பக்கட்டும் போக தேவையில்லை. வீட்டில் இருக்க பொருளை வச்சு நொங்கு மட்டும் வாங்கினீங்கன்னா போதும், செய்திடலாம். இப்போ ஒரு 100 கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இனிப்பு உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் நான் ரோஸ் மில்க் எசன்ஸ் எல்லாம் சேர்க்கலைங்க, நான் பீட்ரூட் சேர்த்து அரைச்சதுனால. இப்போ பாருங்கள், மூணாவதாக எடுத்து வச்சு தேங்காய் பாலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட ரோஸ் மில்க் எசன்ஸ் இருந்துச்சுன்னா ஒரு 2-3 சொட்டு மட்டும் விட்டுக்கோங்க. நான் வந்து பீட்ரூட் சேர்த்து அரைச்சதுனால அதுவே கலராக இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது கூடவே ஒரு 2-3 நொங்கு வந்து இது போல் பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சும்மா வேறு லெவலில் இருக்கும். இந்த அடிக்கிற வெயிலுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். இது போல் இதுக்கு முன்னாடி நீங்கள் செய்து சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. அதுவும் தேங்காய் பால், நொங்கு, நாட்டு சர்க்கரைலாம் சேரும்போது அதோட சுவை சொல்லவா வேணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட பிரியம் இருக்கவங்க ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். இல்லை ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லைன்னு நினைக்கிறவங்க சும்மா அப்படியே சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா குளிர்ச்சி தரும், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வயிற்று புண்ணு இருந்தால் ஆறிரும் இந்த தேங்காய் பால்லாம் சேர்த்து செய்ததுனால. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாதவர்கள் ஃபாலோ கொடுத்துட்டு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.